மேஷ ராசியில் பிறந்தவரா? இந்த சனி பெயர்ச்சி 2025 உங்களின் காதல், குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள இந்த சனி பெயர்ச்சியில் உங்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மற்ற கிரகங்களின் கோசார பலன்களின் காரணமாக சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது மார்ச் 2025 முதல் சில மாதங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் பிப்ரவரி 2026ஆம் ஆண்டு வரை குடும்ப விஷயங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். அனுசரணையான பேச்சால் குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் தீரும். பொதுவாக 2025ஆம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை பொறுத்து சற்று சாதகமாக தான் இருக்கும். என்றாலும் மார்ச் 2026 முதல் மார்ச் 2027 வரையிலான காலம் சவாலானதாக இருக்கலாம். இந்த சமயத்தில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு பெரிதாக இருக்காது. குடும்ப அரசியல் தலை தூக்கும் என்பதால் குடும்ப உறவுகளிடம் மனம் திறந்து பேச வேண்டும். ஒளிவு மறைவு இன்றி பேசுவது பாதி பிரச்சனைகளை தீர்த்துவிடும். என்றாலும் பேச்சில் கவனம் தேவை. செய்ய நினைக்கும் சுப காரியங்கள் தள்ளி போகலாம் அல்லது தடையும் படலாம். இதனால் விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தலாம். இதுவும் கடந்து போகும் என்று அமைதியாக விட்டுவிடுவது நல்லது. கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். என்றாலும் சுமூகமாக பேசி அவற்றை தீர்த்துக் கொள்ளவும் முடியும். அக்டோபர் 2027 முதல் தற்போதைய சனிப்பெயர்ச்சியின் கடைசி 6 மாதங்கள் வரை குடும்ப பிரச்சனைகளை முழுமையாக தீர்க்க முடியாது. என்றாலும் இந்த பிரச்சனைகளில் இருந்து ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். இப்பொதுவாக இனிவரும் ஆண்டுகளில் பொறுமை மிகவும் அவசியம். குடும்பத்தின் தேவைகளை புரிந்து கொள்வதில் அதிக நேரம் செலவிட வேண்டும். சமரச பேச்சுவார்த்தை மூலம் உறவில் மோதல் வராமல் தடுக்கலாம். மேலும் வாழ்க்கைத் துணையிடம் உள்ள குறைகளை பார்க்காமல் நிறைகளை பார்க்க வேண்டும். காதலை பொறுத்தவரை சனிப்பெயர்ச்சியின் முதல் கட்டத்தில், அதாவது ஆரம்பத்தில் சிறப்பாக இருக்கும். காதல் உறவை திருமண உறவாக மாற்றும் எண்ணம் இருக்கும் பட்சத்தில் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சூழ்நிலையை பொறுமையுடன் கையாள வேண்டும். புதிதாக திருமணமானவராக இருந்தால் ஜூலை 2025 முதல் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். என்றாலும் சனி தனது மூன்றாம் பார்வையால் குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சுத்திறன் மற்றும் அனுபவ அறிவு வெளிப்படும். பேச்சில் கவனம் இருந்தால் வாழ்க்கை துணையுடன் நிலவி வந்த மனக்கசப்புகள் குறைந்து நல்ல ஒற்றுமை ஏற்படும். மேலும் இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்யும் என்று பார்ப்போம் வாருங்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம் என்பதால் அதிக வேலை மற்றும் குடும்பப் பொறுப்புகள் காரணமாக கவலைகள், தூக்கமின்மை, பதற்றம் அதிகரிக்கும். எதிர்பாராத மருத்துவச் செலவுகளை எதிர்கொள்வதை மனதளவில் தயாராக இருக்க வேண்டும். காப்பீடுகளில் கவனம் அவசியம். இந்த வருடம் ஆரோக்கிய பிரச்சனை குறைவாக இருக்கும். ஆனால் 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. கவனம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். கண்களில் எரியும் உணர்வு, கண்களில் நீர்வடிதல், பார்வை இழப்பு, காலில் காயம், சுளுக்கு போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். மேலும் ஜீரண சக்தி குறையும் என்பதால் சிறுநீர் மற்றும் மலம் சம்பந்தப்பட்ட உறுப்புகளில் பிரச்சனைகள் தலை தூக்கும் என்பதால் கவனம் அவசியம். ஏற்கனவே பிரச்சனை இருந்தால் அது அதிகரிக்க வாய்ப்பும் உள்ளது. முடித்தளவு வெளி உணவை தவிர்க்கவும். அதாவது மற்ற கிரகங்களின் நிலை பொறுத்து ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் 2025ஆம் ஆண்டு ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை இருக்காது. 2026ஆம் ஆண்டுதான் ஆரோக்கிய பிரச்சனை ஆரம்பம் ஆகும் என்று சொல்லலாம்.
சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.